அண்டார்டிகா தீபகற்பத்தில் பெரிய அளவிலான பனிப்பாறை உடைந்துள்ளதால் பெரும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது என விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். உலகின் ஐந்தாவது மிகப்பெரிய கண்டம் அண்டார்டிகா. புவியின் தென்முனையில் இந்த கண்டம் முழுவதும் ஏறக்குறைய பனிக்கட்டியினால் மூடப்பட்டுள்ளது. புவியில் உள்ள நன்னீரில் கிட்டத்தட்ட 70% இங்கே உள்ளது. இந்நிலையில் மேற்கு அண்டார்டிகாவில் அமைந்துள்ள லார்சன் சி பனியடுக்கு பகுதியில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய பிளவால் பனிப்பாறை ஒன்று பிரிந்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து விரிசல் ஏற்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் பனிப்பாறையானது முழுவதுமாக உடைந்து பிரிந்துவிட்டது என நாசா வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் மூலம் உறுதியாகியுள்ளது. 5000 சதுர கிலோமீட்டர் கொண்ட இந்த பனிப்பாறை தகர்வால் ஆபத்து ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அண்டார்டிகாவின் வடக்கில் உள்ள பனியடுக்கான லார்சன் ஏ மற்றும் லார்சன் பி பகுதிகளில் இதுபோன்ற பனித்தகர்வுகள் ஏற்பட்டால் அவை முற்றிலுமாக நொறுங்கி போயின. இதேபோன்று லார்சன் சி பகுதியிலும் நிகழுமோ என்ற விஞ்ஞானிகள் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள்.